வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருப்புகழ் வாழ்க, குருவே துணை. மார்கழி மாதம் 25ஆம் நாள் பாடல். பாடலின் தலைப்பு சிவம் சக்தி. எழுச்சி கவர்ச்சி என்ற இரு பிறவில் அணுசக்தி இயங்குவதே பிரபஞ்சம். இருந்தெழுந்த சிவம் சக்தி அழுத்தும் வெளியேனும் ஒன்றாய் அலையும் அணு எனும் நிலையாய் அறியும் புலன் கொண்டு ஆய்ந்துணர நாமதுவே, ஆய்ந்துணர நாமதுவே.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எங்கும் நீக்கமற நிறைந்துள்ள பேராதார பெருவெளியை வணங்கி, குருவின் பொற்பாத கமலங்களை வணங்கி, அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் வாழ்த்துக்களையும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். 10/1/1958 நாள் மகரிஷி இயற்றிய மார்கழி கவி சிவம் சக்தி. எழுச்சி கவர்ச்சி என்ற இரு பிரிவில் அணுசக்தி இயங்குவதே பிரபஞ்சம். இருந்தெழுந்த சிவம் சக்தி அழுத்தும் வெளி எனும் ஒன்றாய் அலையும் அணு எனும் நிலையாய் அறியும் புலன் கொண்டு ஆய்ந்துணர நாம் அதுவே அப்படிங்கிறாங்க குரு. சிவம் சக்தி அற்புதமான இதெல்லாம் பேசுவதற்குங்க அப்படியே அப்படி ஒரு மிகப்பெரிய விஷயம் இதெல்லாம். குருவே நீயே துணை. இப்போ குரு என்ன சொல்கிறாங்க, உள்ளது மலர்ந்தது உலகங்கள் உயிர்களாய் அப்படிங்கிறாங்க. ஏன்னா நம்ம ஒன்றும் இல்லைன்னு சொல்கிற இருப்பு நிலை, சுத்த வெளி, சும்மா இருக்குன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஆனால் அதுக்குள்ளே தான் எல்லா விஷயமும் இருக்குது. அது சிவம். அது இயக்கத்துக்கு வரும்போது அது சக்தின்னு சொல்கிறோங்க, வேற ஒன்றும் இல்லை. இப்போ இயக்கத்தில் வந்த உடனே நுண் துகள்கள் எல்லாம் வந்துருச்சு, அதெல்லாம் சேர்ந்து விண் வந்துருச்சு இல்லையா? இந்த விண்களிலிருந்து வரக்கூடிய அலை எதுக்குள்ளே போய் விழுகணும்? சுத்தவெளிக்குள்ளே தான் விழுகணும், உரசணும், மோதணும். அப்படியெல்லாம் நடக்கும்போது அடுத்ததாக ஒருத்தவங்க வருவாங்க, அதுதான் காந்தம். இதுதாங்க இந்த உலகம் முழுக்க பரவி நிற்கிதுங்க. இதை கண்ணால் பார்க்க முடியாது, ஆனால் இதுதான் அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் வந்துட்டு இறுதியாக மனசாகவும் மாறிடுச்சு. அது அப்படி வந்து வந்து மறைஞ்சு போகிறதுனால அது நிலையற்றதாக இருக்குது, தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கிறதுனால நம்ம எல்லாரும் அது நிலையாக இருக்குது இந்த பொருளெல்லாம் உலகத்தில் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். ஒரு மயக்கத்துக்கு போயிடுது மனசு. அப்போ இது எல்லாமே இந்த நுண்ணிய பொருளுக்கு உள்ளே இருக்கக்கூடியது சிவம். அதுலேருந்து வரக்கூடிய அலைகள் எல்லாம் இயக்கத்தில் இருக்கிற அனைத்துமே சக்தி தாங்க. அவன் அலை தான், அவனை தவிர ஒன்றுமே இல்லை. அதை யார் பார்க்குறது? பார்ப்பவனே பரம்பொருள் தாங்க. பார்ப்பதெல்லாமே கண்ணில் பார்க்குறது, புலன்களால் உணர்றது எல்லாமே எதுங்க? அவனோட அலை தாங்க. இவ்வளோ தான் குரு சொல்லியிருக்காங்க. இப்போ இதெல்லாம் எதை வச்சு இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்க முடியும்? ஃபஸ்ட்டு மனசை வச்சு, மனசுனா என்ன? நம்ம எல்லோரும் எவ்வளோ படிச்சிருப்போம், மனம் என்றால் என்ன தெரியாது. ஆனால் மனவளக்கலையில் அற்புதமாக சொல்லி கொடுத்துருப்பாங்க. உயிரின் படர்க்கை நிலை தான் மனம். இப்போ அந்த மனசுக்கு அடித்தளமானது உயிர், உயிர்லேருந்து தான் அது வரக்கூடிய அலை. சரி, அந்த உயிர் எங்கேருந்து வருதுன்னு அப்படியே போனோம்னா போயிடலாம். இப்போ இந்த பிரபஞ்சத்தில் இருக்க தோற்றத்தில் இயக்கத்தில் மனுஷனோட அறிவுக்கு எட்டியவை எட்டாதவை அப்படின்னு ரெண்டாக பிரித்து பார்த்தா இந்த புலன்களுக்கு எட்டவே எட்டாதுங்க இந்த மனசு. புலன்களால் அதை கண்டுபிடிக்கவே முடியாது. அதே போல் உயிரையும் கண்டுபிடிக்க முடியாது, மெய்ப்பொருள் அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாது. இது மூணையுமே மறைப்பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை ரகசிய அர்த்தம் அப்படிங்கிற பெயரில் மதங்கள் வந்து சொல்லுது. இந்த மறைப்பொருள் மறைஞ்சு கிடக்கு, நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஆனால் ஆறாம் அறிவில் சிந்திச்சா விளங்கும். மனம், உயிர், மெய் இந்த மூணை பற்றி விளக்குற விளக்கம்தான் மறை நூல்கள்னு சொல்கிறோம்ல, இது எல்லாமே. இது எல்லாத்தையுமே ஒரு புக்கில் எழுதுனா புரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா அந்த நூல் அறிவில் விளங்கிக்கிறது கஷ்டங்க. அந்த யார் அதை உணர்றாங்களோ இறைவனை, அந்த தோய்ந்து தோய்ந்து இறைநிலையோடு அப்படியே கலந்து உணர்ந்த நிற்கிறவங்களால தான் இதை விளக்கவே முடியும். அப்போ அந்த மெய்ப்பொருள் அப்படிங்கிற ஒன்றை உணர்ந்தவங்க விளக்குற காரணத்தினால அவங்க உணர்ந்து நிற்கிற அந்த நிலை தெய்வமாகவே அவங்க கொஞ்சம் நிற்கிறாங்க இல்லையா, அதனால தான் அவங்க தெய்வமே வந்து இதை சொல்லுதுன்னு சொல்கிறோம். ஐயப்படாது அகத்தது உணர்வானே தெய்வத்தோடு ஒப்பக்கொள்ளல்னு வள்ளுவமும் சொல்லுது. பார்த்தீங்கன்னா இது சாதாரண மக்களுக்கு ஏதோ எல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்குது. அதுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக இந்த மெய்ப்பொருளை, சத்தியத்தை, உண்மையை, அந்த சிவத்தை உணர்ந்த நிலையில் உள்ளவங்க அவங்க கருத்தை கொடுத்தாங்க இல்லையா, அதுதான் வேதம்னு அழைக்கப்பட்டுச்சு பின்னாலே. அது இறைவனால் சொல்லப்பட்டது அப்படின்னாலும் அதில் ஒன்றும் தப்பு எல்லாம் கிடையாது. இப்போ எல்லாருக்குமே மனசு அப்படிங்கிறது இருக்குது, அதனால் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த மனசு மறைப்பொருளாக தாங்க இருக்குது. அப்போ அந்த மனசு எங்கே இருந்து இருக்குது, வருது, எங்கே இயங்குது அப்படின்னு இதை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. விஞ்ஞானிகளுக்கு கிடைக்கல. அவங்க ஒரு கருவியை வச்சுக்கிறாங்க இல்லையா, அதனால் புலன்களை கொண்டும் அவங்க பார்த்து எல்லாம் பண்ணால் தான் ஐஎஸ்ஐ முத்திரை குத்தி சொல்லி தருவாங்க. இது எதை எடுத்தாலுமே அவங்களுக்கு ஆராய்ச்சி. அதனால் இதை உணர முடியாது பார்த்திங்கன்னா. அப்போ அந்த பிரம்மம் சுத்தவெளி மனசுக்கு ஆதி நிலையாக இருக்குங்க. அந்த மனசுக்கோட ஆதி நிலையே சுத்தவெளி தான். இதை எப்போ உணர முடியும்னா அறிவு நிலையில், ஆறாம் அறிவை கொண்டு அறிவு நிலையில் சிந்திச்சு அறிவாகவே மாறி இருக்காங்க பாருங்கள். மாறி அப்படியே தவத்தில் நிற்கும் போது உணர்ந்துக்க முடியுங்க. அப்போ இயக்கத்தில் மனமாக வந்திருக்கு, உணர்வில் அறிவாக நிற்கிது, அவ்வளோதான். மனதின் இந்த பக்கம் நாம் இருந்து வேலை பார்த்துட்ருக்கோம். மனசோட அடுத்த முனை இறைவன் தாங்க, பிரம்மம் தான், முழு முதற் பொருள் தான் அப்படிங்கிறத எப்போ உணர முடியும்? உணர்வில் அறிவாக இருக்கும்போது தான் உணர முடியும். ஐயோ புரியலையேங்கன்னு நினைப்பாங்க சில பேர். இப்போ பழத்தில் சாறுன்னு சொல்கிறோம். தண்ணி இருக்கிற எல்லா பழங்கள்லேயும் ஒரு சாறு இருக்கு இல்லையா? அதுக்கு ஒவ்வொரு சாறும் ஒவ்வொரு ருசியாக வேறு இருக்கும், வேறு வேறு டேஸ்ட் இருக்கும். ஆனால் அது எல்லாமே அந்த சாறு எப்படி அந்த பழத்துக்குள்ளே போச்சு? இந்த நீர் இருக்கு இல்லைங்களா, நீரை வேரின் மூலியமாக இழுத்து தானே கொண்டு போய் அதில் பழத்துக்கு கொடுக்குது. அது தண்ணீராக அந்த ரசாயன மாற்றம் அடைந்து தண்ணி சாறாக மாதிரி நிற்கிது. தண்ணி தான் சாறாக மாதிரி நிற்கிது. இப்போ தண்ணீரையும் இப்போ வெளியில் பாருங்கள், நிற்கிற இடத்துக்கு ஏற்ப குளங்கிறோம், குட்டங்கிறோம், ஏரி, ஆறு, கடல், அருவியெல்லாம் சொல்கிறோமே. தண்ணியை வேறு வேறு பேரை வச்சு அழைக்கிறோம். ஆனால் தண்ணி தண்ணி தானே. அப்போ அதே போல் தான் பிரபஞ்சத்துக்கு முதற் பொருள் அந்த இறைத்துகள் இருக்கு இல்லைங்களா, அது அந்த இறைத்துகள் டஸ்ட்டு பார்ட்டிக்கிள் வந்த உடனே அசையுது இல்லையா, அதுதான் சக்தி. அந்த இறைத்துகள்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து விண் வந்துடுது. அந்த விண்களிலிருந்து வரக்கூடிய அலை தான் போய் சுத்தவெளியில் உரசி காந்தமாக மாறி அழுத்தம் ஒளி ஒளி சுவை மனசாக மாறுது. அதுக்கப்புறம் அது சேர்ற விகிதத்துக்கு ஏற்ப அதுவே பஞ்ச பௌதிகங்களாகவும் மாறிடுது இல்லையா? அதுதான் குரு சொல்கிறது. இப்போ வெட்டவெளி மெய்ப்பொருள் ஆதி, அது தன்னோட நாலு புறத்திலும் சுற்றி எல்லா பக்கத்துலேயும் அழுத்திக்குது. அந்த அழுத்தம் காரணமாக அதுக்கிட்டே இருக்கக்கூடிய இன்பில்டாக இருக்கக்கூடிய அந்த உள் அமைந்த விரைவு, அந்த வேகம், அது எழுச்சி பெற்று பின்ன நிலை ஃப்ராக்ஷன் அடைந்து சின்ன சின்ன துகள்களாக தன்னைத்தானே இறுக்கி கொண்டு நொறுக்கி கொண்டு உடஞ்சி வந்துருச்சுங்க. ஒவ்வொரு துகளும் தன்னைத்தானே வேகமாக சுற்றிக்குது. அடுத்த துகள்களை கொஞ்சம் தள்ளியும் நிறுத்தும். ஏன்னா இது சுற்றும் போதுலேருந்து ஒரு அலை வரும், அந்த துகள்கள் சுற்றும் போது ஒரு அலை வரும். ரெண்டு அலையும் ஒன்றோட ஒன்று என்ன தள்ளி நிறுத்திப்பாங்க, ஒன்றா சேராது. இந்த அப்படிதான் இந்த பரமாணு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நுண்ணிய துகள் இப்படி தான் எல்லா துகள்களையும் தள்ளி நிறுத்தும். இதுதான் பிரபஞ்ச உயிர்னு அழைக்கப்படுகிறது. இந்த ஆகாசம், விண், உயிர் எல்லாமே சொல்கிறோம் இல்லையா, இதுதான். இந்த நுண்ணிய துகள்களான பரமாணுக்கள் அது தன்னைத்தானே வேகமாக சுற்றுறதுனால அது இயக்கத்தில் இருக்கக்கூடிய களம் தான் இந்த பேரியக்க மண்டல காந்த களம். இதை மகா ஆகாசம்னு சொல்லுவாங்க, யூனிவர்சல் ஃபீல்டு அப்படின்னு. இயக்கம் இயங்குது சுத்துதுனாலே ஒரு லிமிட், எல்லை கட்டி தானங்க இருக்கும். இயக்கம் இல்லாதது எங்கே வேணால் இருக்கும். ஆனால் இயங்குவது இந்த சக்தி விண்ணுன்னு சொல்லக்கூடிய அளவில் அது மாறி வரும்போது 4 பரிணாமங்கள் உண்டுங்க. அதுக்கு 4 முகம்: பருமன், வேகம், காலம், தூரம். ஏன்னா ஒரு இயக்கம் சுற்றுது அப்படின்னா ஒரு லிமிட் இருக்குது. அது ஏன்னா அது இருந்து சுற்றுறதுக்கு இடம் வேணும் இல்லையா? அது ஒரு இடத்த எடுத்துக்கிட்டு தானே அது இயங்க ஆரம்பிக்கும். அதுதாங்க அதோட வால்யூம், பருமன். அப்போ இயக்கத்தை எடுத்துக்கிட்டோம்னா வெட்ட வெளி, சுத்த வெளி. அந்த சுத்த வெளியில், சுத்த வெளிங்கிற இடத்துல இந்த சுற்றுற பரமாணு ஒரு இடத்த பிடிச்சிக்குது பாருங்க, அதான் பரமாணுவோட பருமன். சரிங்களா? அப்போ இயங்கக்கூடிய எல்லாமே, எல்லா பொருளும் அதுக்கு தேவையான இடத்த எடுத்துக்குதா இல்லையா? சுத்த வெளியில் தானே எடுத்துக்குது. நாமளும் சுத்த வெளிக்குள்ளே தான் இருக்கோம். நாமளும் ஒரு அளவு இடத்த சுத்த வெளியிலேருந்து எடுத்துக்கிறோம். அப்போ இந்த பிரபஞ்சமாகிய அந்த பேர் இயக்கம் நடைபெறுவதற்கு அதுதான் இடமே கொடுக்குது. அதனால தான் பிரம்மத்தை இடம்னு இன்னொரு பேர்லையும் சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு இயக்கம் இயங்குது அப்படின்னா அங்கே ஒரு ஸ்பீடு இருக்கும், ஒரு வேகம் இருக்கும். சரிங்களா? ஒரு பம்பரமே சுற்றுதுன்னா அது எவ்வளோ ஸ்பீடில் சுற்றுது, எவ்வளோ நேரம் சுற்றுது, ஒரு பம்பரத்துக்கும் இன்னொரு பம்பரத்துக்கும் இடையில எவ்வளோ தூரம் இருக்குன்னெல்லாம் யோசிக்கிறோம் இல்லை? அந்த மாதிரி தான் ஒரு இயக்கம் நிகழுது அப்படின்னாலே எவ்வளவு நேரம், அரை மணி நேரமாக சுற்றுது, ஒரு மணி நேரமாக சுற்றுதுப்பான்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ இறைத்துகளும் எவ்வளோ நேரம் சுற்றும், அது சுற்றி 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 ஸ்பீடு குறைஞ்சு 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 ஒன்றும் இல்லாமல் சுத்த வெளியாகவே மாறி நின்றுடும் ஒவ்வொரு பொருளும். அப்படி இறைத்துகள்கள் சுத்த வெளியிலே தோணுது, சுத்த வெளியிலேயே இயங்குது, அதுலேயே என்ன வேகமாக சுற்றுது, குறைஞ்சு சுற்றுது, அப்படியே ஒன்றும் இல்லாமல் மறைஞ்சு போயிடுது சுத்த வெளியாகவே. இதே போல தான் இந்த உலகத்தில் நடக்குது. இப்போ சுத்தவெளி 95% எடுத்துக்கிட்டு 5% இந்த பரமாணு இறைத்துகள் அதெல்லாம் சேர்றதுல விகிதாச்சாரம் அப்படி சேர்ந்துச்சுன்னா அது நிலம் அப்படின்னு சொல்கிறாங்க. 96% சுத்தவெளி ஸ்பேஸு, 4% அணுக்கூட்டமும் அந்த கலந்து இருந்துச்சுன்னா நீராக மாறிடுது. 97% சுத்தவெளி, 3% அணுக்கள் சேர்ந்த அணுக்கூட்டம் சேர்ந்தது தான் நெருப்பு. அப்புறம் 98% சுத்தவெளிங்க, 2% அணு இருந்தால் அது காற்று. அதே போல் 99% சுத்தவெளி ஸ்பேஸு, 1% அந்த அணு இருந்துச்சுன்னா அதுதாங்க விண் அப்படிங்கிற ஆகாசம்னு சொல்கிறாங்க. அப்போ ஒன்றுக்கொன்று அந்த அணுக்கள் சேர்ற விகிதாச்சாரம் திணிவு நிலையை பொறுத்து தாங்க வேறுபாடு டிஃப்ரெண்ட்டே வருது.
இதெல்லாம் சேர்ந்த வேறுபாடு சேர்ந்தது தான் பஞ்சபூதங்களோட தன்மை. மொத்தத்தில் பிரபஞ்சத்தில் எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தா இந்த ஆகாசங்கிற பரமாணுக்கள் கலந்து நிறைஞ்சு தான் இருக்கும். அப்போ ஆகாசம் எதுலேருந்து வந்துச்சு? ஆகாசத்துக்கு அப்பால் இருக்கக்கூடிய அந்த சுத்தவெளியிலேருந்து தானங்க வந்துச்சு. அப்போ அதனோட அழுத்தம் தான் எல்லாத்தையும் சேர்த்து அழுத்திக்கிட்டு இருக்குது. ஒரு பொருளானாலும் சரி, கோடான கோடி நட்சத்திரங்களானாலும் சரி, அதை சுற்றி சூழ்ந்து இருக்கிறது எல்லாம் வல்ல இறைநிலை எனப்படும் சுத்தவெளி தாங்க, சிவம் தாங்க. ஏன்னா அந்த பேராற்றலாக தானே அது இருந்து இயங்கிக்கிட்டு இருக்குது. எல்லா பொருளும் சுத்த வெளியில தான் மிதந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் எல்லா பொருட்களையும் அதுதான் தாங்குது, இயக்குது. அதுக்கு ஆற்றல் எங்கேருந்து வந்திருக்கணும்? சுத்தவெளி தாங்கிட்டே இருக்க அழுத்தம் அப்படிங்கிற உந்து ஆற்றல் தான் அங்கே கொடுக்குது காரணம். அந்த ஆதியில் இருந்த சுத்தவெளி அது தனக்குள்ளே இருக்கிற இன்பில்டு அதுக்குள்ளே வச்சிருக்க ஆற்றலை தான் வெளிப்படுத்துது, இறுக்கிக்குது தன்னைத்தானே. அந்த ஆற்றலை தான் குரு சொல்லுவாங்க தண்ணீர்க்க ஆற்றல், செல்ஃப் கம்ப்ரசிவ் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது தண்ணீருக்கு ஆற்றல் தான். இந்த விண்துகள் வந்தது இல்லையா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டஸ்ட்டு பார்ட்டிக்கிள் அதெல்லாம் கூடி விண்ணு, அந்த விண்ணு முதல் இந்த பிரபஞ்சத்தில் நம்ம பார்க்குறோம் இல்லையா, பார்க்காத பார்த்த பொருள், தெரிஞ்ச பொருள், தெரியாத பொருள் எல்லாத்தையுமே சூழ்ந்து அழுத்திக்கிட்டு இருக்குங்க. அதனால் அதை சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சரௌண்டிங் ப்ரெஷர் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான், அதுதானே பேரறிவாக இருக்குது, எல்லாத்தையும் இயக்கிக்கிட்டு இருக்குது. பிரபஞ்சத்தில் இருக்கிறது எல்லாத்தையுமே கொஞ்சம் கூட இயக்க நியதி மாறாமல் இருக்கு பாருங்கள். காலத்தோட அந்தந்த டயத்துக்கு பர்ஃபெக்டாக எல்லாமே நடக்கும். கோள்களோ நட்சத்திரங்களோ ஒன்றோட ஒன்று மோதிக்குதா, டிராஃபிக் ஜாம் ஆகுதா பாருங்கள். அவ்வளவு அழகாக ஒழுங்காற்றலாக நடத்துறது பேரறிவு தானங்க. அது காலம் விட்டு விட்டு அழுத்தும். இப்போ கண்ணை மூடி கண்ணை திறக்கிற மாதிரி சும்மா எடுத்துக்காட்டுக்கு, அது விட்டு விட்டு இறைநிலை அழுத்தம் இருக்கிறதுனால அந்த நுண் அதிர்வு எப்போதுமே பிரபஞ்சத்தில் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த விட்டு விட்டு அழுத்துற நேரம் கூட இறைவா நான் உன்னை மறந்துடக்கூடாதுன்னு தான் மாணிக்க வாசகர் பாடுவார். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, அந்த க்ஷணம் கூட என் நெஞ்சை விட்டு நீ போயிடாதப்பா, நீ இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் வேண்டிப்பார். அப்போ எல்லாமே அந்த காலம் வந்து பிரபஞ்ச பொருட்கள் எல்லாத்தையும் மாற்றத்திற்கு உட்படுத்தி கொண்டே இருக்குங்க. இந்த நுண் அதிர்வு தான் வளர்ச்சியவே ஏற்படுத்துது. அந்த வளர்ச்சியில் மாற்றத்தை ஏற்படுத்துது. மாற்றம் அடைஞ்சு அடைஞ்சு கடைசியில் முடிவு ஒன்றும் இல்லாமையும் ஆக்கிடுது. இது அந்த ஆற்றல் தான் பண்ணுது. அப்படி ஒரு சக்தி. இதெல்லாம் மொத்தமாக உட்காந்து எப்படிங்க ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே எப்படி பேச முடியும்? இந்த சிவம் சக்தி, அணுக்கள், அலைகள் இதெல்லாம் புலன்களை கொண்டெல்லாம் ஆராய்ந்து பார்க்க முடியாதுங்க. ஆறாவது அறிவு சிந்தனா சக்தியை பெருக்கி கொண்டு அதுக்குன்னு நேரத்தை ஒதுக்கி கொண்டு உட்காந்து இந்த மாதிரி ஒரு குரு வழியில் சிந்தனைகளை கேட்கும் போது நம்ம உணர்ந்து நாம் அதுவாகவே மாற முடியும் என்று கூறி இதுவரை சிந்தனை கேட்டுக்கொண்டிருந்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கு நன்றி கூறி, வாய்ப்பளித்த இறை குருவுக்கு நன்றி கூறி சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். வாழ்க வளமுடன்.